لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாஹ்வின் நேசத்திற்குரிய நல்லடியார்களே, அமெரிக்க நாட்டினுடைய கலிபோர்னியாவின் தென்பகுதியில் கடந்த எட்டு மாதங்களாக கடுமையான வறட்சியோ வறட்சி என்று சொல்லப்படுகிற மாபெரும் வறட்சி நிலவியதாக நாம் பார்க்கிறோம். இந்த நிலையில்தான் அங்குள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த நகரில் கடந்த ஏழாம் திகதி காட்டு தீ ஒன்று வேகமாக பரவி இருக்கிறது. இந்த தீ பரவுவதற்கு காரணம் நிலத்திலிருந்து கடற்கரையை நோக்கி வீசுகிற சாண்டா ஆனா என்று சொல்லப்படுகிற காற்று என்பதாக குறிப்பிடப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒரு மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த காற்று வீசி, அதாவது சாண்டா ஆனா என்று சொல்லப்படுகிற இந்த காற்று ஒரு மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசி இதுதான் அந்த தீயை எரியூட்டி இருக்கிறது என்று அங்கு நம்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த சாண்டா ஆனா என்று சொல்லப்படுகிற இந்த காற்று வருடத்திற்கு பல முறை அங்கு வீசுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இவ்வளவு பெரிய பேரழிவு இந்த காற்றினால் தான் ஏற்பட்டுள்ளது என்று ஆய்வாளர்கள் நமக்கு இங்கு விளக்கம் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இதுவரைக்கும் அந்த காற்றினால் பல ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போல பனிரெண்டாயிரத்துக்கும் அதிகமான கட்டடங்கள் எரிந்து நாசமாகி இருப்பதாகவும், இந்த பனிரெண்டாயிரத்துக்கும் அதிகமான கட்டடங்களில் பல கட்டடங்கள், பல மாளிகைகள், பல வீடுகள் இவைகளெல்லாம் அங்கு அந்த நாட்டினுடைய பல முக்கியஸ்தர்களுக்கு சொந்தமானது என்றெல்லாம் குறிப்பிடப்படுவதை பார்க்கிறோம். நல்லோர்களே, மனிதன் உள்ளிட்ட உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு காற்று என்பது அவசியம். அல்லாஹு தஆலா ஒரு சமூகத்தை சோதிப்பதற்கோ அல்லது ஒரு சமூகத்தை அழிப்பதற்கோ அல்லது ஒரு சமூகத்தை நல்ல நிலையில் கொண்டு வருவதற்கோ பெரிய பஞ்சபூதங்களை கொண்டு எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அல்லாஹ் நாடினால் ஒரு சிறிய கற்கல்லை கொண்டு கூட அந்த சமூகத்தை அழிப்பான், அந்த சமூகத்துக்கு படிப்பினை நிகழ்த்துவான். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்றானா இல்லையா, அபாபீல் என்று சொல்லப்படுகிற பறவை, ஒரு குருவி, சின்ன குருவி, அதனுடைய வாயில் ஒரு சிறு கல், அதனுடைய இரண்டு கால்களிலும் இரண்டு இரண்டு சிறு கற்கள். சிட்டுக்குருவி எவ்வளவு பெரிய கல்லை தூக்கிட்டு வரும், அதுபோல உள்ள குருவிதான் அது. அது அப்படியே சுமந்து வந்து இறை நிராகரிப்பாளர்கள் மீது போட்டது. இறை நிராகரிப்பாளர்கள் என்றால் எல்லா இறை நிராகரிப்பாளர்களும் அல்ல, யார் அல்லாஹ் ரசூலை எதிர்த்து போரிட்டு அல்லாஹ் ரசூலினுடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்தி அதை ஒழிக்க வேண்டும் என்ற திட்டம் போட்ட அந்த இறை மறுப்பாளர்கள். அப்ப அப்ரஹா என்று சொல்லப்படுகிற மன்னன் தன்னுடைய நாட்டில் இருந்து சனாவிலிருந்து யானை படையை திரட்டி கொண்டு வந்தான். அதை அழிப்பதற்கு அல்லாஹ் எடுத்துக்கொண்ட ஆயுதம் ஒரு சிறு சிட்டுக்குருவி, ஒரு சிறிய கல், அவ்வளவுதான். அந்த குருவிகள் எல்லாம் பறந்து வந்து அந்த யானை படையினரின் மீது போட்டது. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், அவர்கள் மென்று தின்னப்பட்ட வைக்கோலை போன்று மாறினார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப ஆக இது போல சிறிய பறவையை கொண்டு சிறிய கற்களை கொண்டு கூட ஒரு சமூகத்தை அழிப்பான், பிற சமூகத்துக்கு படிப்பினை கொடுப்பான். அதே போல பஞ்சபூதங்களை கொண்டு கூட அல்லாஹ் சில சமூகத்தை அழித்திருக்கிறான், படிப்பினை கொடுத்திருக்கிறான். அது தொன்று தொட்டு இன்றளவும் நடந்து வருவதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, மனிதர்கள் உள்ளிட்ட உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு காற்று என்பது இன்றியமையாத ஒன்று. காற்று இல்லாமல் வாழ முடியுமா? உயிரினங்களுக்கும் தாவரங்களுக்கும் காற்றில் உள்ள ஆக்சிஜன், ஆக்சிஜன் பிராணவாயு, கார்பன் டை ஆக்சைடு என்று சொல்லப்படுகிற கரியமல வாயு, இவைகள் தேவைப்படுகிறது. தாவரங்கள் உணவு தயாரிப்பதற்காக வேண்டி கார்பன் டை ஆக்சைடை அதை எடுத்துக்கொண்டு பிராணவாயுவான ஆக்சிஜனை வெளிப்படுத்துகிறது. உயிரினங்களை எடுத்துக்கொண்டால் ஆக்சிஜனை பிராணவாயுவை உள்வாங்கி கார்பன் டை ஆக்சைடு என்று சொல்லப்படுகிற கரியமல வாயுவை வெளிப்படுத்துவதை நாம் படித்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். அப்ப நல்லோர்களே, இது இதுவெல்லாம் ஒரு வகையான காற்று இல்லையா? அதே போல ஒரு மனிதன் ஒரு நிமிடத்தில், ஒரு மனுஷன் ஒரு நிமிடத்தில் பதினைந்து முறை சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியே விடுகிறான் என்று சொல்வார்கள். கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு நிமிஷம் காத்தை உள்வாங்கி வெளியே தள்ளுறான். இந்த கணக்கின்படி பார்த்தால் ஒரு நாளுக்கு இருபத்தோராயிரத்து அறுநூறு முறை இந்த இவன் சுவாசிக்கிறான். அதே போல ஒரு நாளுக்கு பதினோரு கிலோகிராம் காற்றை அவன் சுவாசிக்கிறான். சராசரியாக ஒரு மனிதன் ஒரு நாள் ஒன்றுக்கு இரண்டரை லிட்டர் தண்ணீரை உட்கொள்கிறான், குடிக்கின்றான். ஒவ்வொரு நாளுக்கும் மனிதனுக்கு ஒன்னரை கிலோ அளவு உணவு தேவைப்படுகிறது. இவ்வளவு சொல்றாங்க. அதே வேளையில உணவில்லாமல் ஒரு மனிதன் வாழ முடியுமா? வாழலாம். ஒரு அஞ்சு வாரம் வரைக்கும் வரைக்கும் வாழலாங்கிறாங்க. திடமான இந்த உணவு இல்லாமல் ஒரு மனிதன் ஒரு அஞ்சு வாரம் வரைக்கும் வரைக்கும் வாழலாம் அப்படிங்கிறாங்க. அதே போல நீர் இல்லாமல் வாழ முடியுமா என்றால் நீர் இல்லாமல் ஒரு ஐந்து நாள் வரைக்கும் வாழலாம். உணவு இல்லாமல் ஐந்து வாரங்கள் வரை, நீர் இல்லாமல் ஒரு ஐந்து நாள் வரைக்கும் வாழலாம். அதே போல காற்று இல்லாமல் இந்த மனிதன் வாழ முடியுமா என்றால் அஞ்சு நிமிஷம் கூட வாழ முடியாது.
திடீர்னு கரண்ட்லாம் போயிடுச்சுன்னு வைங்க, இயங்குகிற ஏசி நின்றுச்சு, போடப்படுகிற ஃபேனு வேலை செய்யல அப்படின்னு சொன்னா கச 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 கசன்னு வரும். இந்த நேரத்தில் நமக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனை வராது. அதான உண்மை. பள்ளிவாசல்களில் ஏன் ஏசி போட்டிருக்கிறாங்க, ஏன் மின் விரிசி விரிசில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, வெளியே இருந்து வெயிலில் வருபவர்கள் இங்கு மன ஓர்மைப்படுத்தி, மனதை ஒருமைப்படுத்தி ரப்பை வணங்க வேண்டும் என்பதற்காக. அதற்கு ஏசி, நம்முடைய ரப்பை மன ஓர்மையோடு வணங்குவதற்கு ஒரு ஏசி என்ற குளிர் சாதனம் துணை செய்தால் அதற்கு கீழ் நின்று தொழுவது தப்பில்லை. ஃபேனு கீழே நின்னா எனக்கு மன ஓர்மை வரும், பிரச்சனை இல்லை, தப்பில்லை. ஆனா பெருமானார் காலத்தில் இதெல்லாம் இல்லை. பெருமானார் காலத்தில் இவைகள் எல்லாம் இல்லை. இதெல்லாம் பிதாத்தே ஹசனா, அழகிய பிதாத் என்பதாக மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி தர்றாங்க. ஒட்டுமொத்த பிதாத்தே கூடாது அப்படின்னு இதெல்லாம் கலட்டி போட்டுருந்தோம். அதுல எது எது கூடும், எது எந்த எந்த பிதாத்து கூடும், எந்த பிதாத்து கூடாது அப்படின்னு ஃபுகஹாக்கள், மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சட்டம் சொல்லுவார்கள். பெருமானார் காலத்தில் இது போன்ற விரிப்புலாம் விரிச்சு தொழலை, இது போன்ற முசல்லாக்கள் எல்லாம் நின்று தொழலை, வெறும் தரையில தான் நின்று தொழுதாங்க. இப்ப நம்ம போட்டிருக்கிறோமே, இதுவெல்லாம் இறைவனை வணங்குவதற்கு நமக்கு அழகு சேர்க்கும் பொருளாக, நம்முடைய மனதை இறைவனின் பக்கம் ஒருமுகப்படுத்துகிற ஒரு பொருளாக அமைய பெற்றிருப்பதால் இது ஜாயிஸ், கூடும் என்று மார்க்கம் சொல்லும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது, கொஞ்ச நேரம் மின்விசிறி இல்லைன்னா நம்மால் இருக்க முடியாது காற்று. ஆனா நமக்கு சுவாசிப்போம். சுவாசிக்கும் காற்று என்பது பறந்து விரிந்திருக்கிறது. அந்த காற்றை எல்லாம் ஒன்று சேர்த்து நம் மீது கொண்டு வந்து சேர்த்து நம்முடைய வியர்வையை உலர்த்துவதற்கு இது போன்ற மின்விசிறிகளும் இந்த ஏசி இல்லைன்னு சொன்னா நாம் என்ன செய்ய முடியாது. அப்ப இந்த இதுவே இப்படின்னா காற்று சுத்தமா இல்லைன்னு வச்சுக்குவோம். காற்றே சுத்தமாக இல்லை, இந்த வாயு மண்டலத்தில் வாயுவே இல்லை என்றால் ஒரு மனிதன் ஜீவிக்க முடியுமா? அஞ்சு நிமிஷம் அல்ல, அஞ்சு செகண்ட் கூட வாழ முடியாது. அப்ப காற்று இல்லாமல் ஒரு மனிதன் வாழவே முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது. அல்லாஹ் ஒருவன் உண்டு, அவன்தான் அனைத்தும் என்பதை இந்த உலகத்திலே பல பொருள் நமக்கு பறைசாற்றினாலும் கூட இந்த காற்று என்பது நமக்கு இறைவனை நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது இல்லையா? காற்று இல்லாம வாழ முடியுமா? காற்று நம்முடைய கண்களுக்கு தெரிகிறதா? இல்லையே. மரம், செடி, கொடி, மலை, அது இது எல்லாம் கண்ணுக்கு தெரியும். ஆனா காற்று என்பது கண்களுக்கு அப்பாற்ப, கண்ணுக்கு தெரியாது. அது ஏதோ நம்முடைய உடலை தழுவும் பொழுதுதான் தெரியும் காற்று வீசுகிறது என்று. மரம் அசைந்தால் தான் தெரியும் காற்று வீசுகிறது என்று. இந்த துணி அசைந்தால் தான் தெரியும் காற்று வீசுகிறது என்று. இல்லைன்னா காற்று இல்லாத ஒரு இடம் இருக்கிறது. இந்த இந்த வாயு மண்டலத்தை விட்டு கொஞ்சம் தாண்டி போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா எல்லாம் மிதப்பாங்க. விண்வெளி வீரர்கள் எல்லாம் அங்க காற்று இல்லாத நிலை. இங்கிருந்து என்ன செய்யறாங்க, இப்ப ஆக்சிஜன் எடுத்துட்டு போறாங்க, சுவாசிக்கிறாங்க, இதை செய்யறாங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க காற்று இல்லைன்னு சொன்னா எல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிருவோம்.
வாழ முடியாது. அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ் ஒருவன் உண்டு, அவன்தான் அனைத்தும், அவன்தான் அனைத்தும், அவன்தான் அனைத்தையும் புரிந்திருக்கிறான். அன்னல் குவத்தல் இல்லாஹி ஜமீஆ, ஆற்றல்கள் அனைத்தும் அவனுக்கே சொந்தம் என்பதை இந்த காற்று, கண்ணுக்கு தெரியாத காற்று நமக்கு உணர்வூட்டி கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். அல்லாஹ் குர்ஆனில் நிறைய விஷயங்களை பேசுவான். இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார் والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. الله என்ன சொல்றான் ஆயத்துல? இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்ض, நிச்சயமாக வானங்கள் பூமியை அல்லாஹ் படைத்திருப்பதிலும், வக்திலாஃபில் லைலி வன்னஹார், இரவு பகல்கள் மாறி மாறி வருவதிலும், அதே போல மனிதர்களுக்கு பலன் தருவதற்காக வேண்டி கடலில் கடலில் மிதந்து செல்லக்கூடிய கப்பல்களிலும் அல்லாஹ் பேசுறான். وَمَا أَنزَلَ اللَّهُ مِنَ السَّمَاءِ مِن مَّاءٍ فَأَحْيَا بِهِ الْأَرْضَ بَعْدَ مَوْتِهَا. அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து நீரை இறக்கி மரித்து போன இந்த பூமியை உயிர் பெற்றெழச் செய்திருப்பதிலும், மேலும் அல்லாஹ் பேசுகிறான், வபத்த ஃபீஹா மின் குல்லி தாப்பா, அதன் மூலமாக ஒவ்வொரு விதமான உயிரினங்களை அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் பரவவிட்டிருப்பதிலும், வதஸ்ரீஃபிர் ரியாஹ், காற்றுகளை அல்லாஹ் மாறி மாறி வீசச் செய்வதிலும். மாறி மாறி வீசுதா இல்லையா? புயல் காற்று என்பது நம்முடைய பகுதியில் இருக்கும், பிறகு வேற வேற பக்கம் நகர்ந்து போகும். இப்படி காற்று பல வகையான காற்றுகள் இருக்கிறது. அப்போ தஸ்ரீஃபிர் ரியாஹ், காற்றுகளை அல்லாஹ் மாறி மாறி வீசச் செய்வதிலும், வஸ்ஸஹாபில் முஸஹ்ஹரி பைன ஸமாஇ வல் அர்த், வானுக்கும் பூமிக்கும் இடையே மிதந்து செல்லக்கூடிய மேக கூட்டங்களிலும் அல்லாஹ் சொல்றான், லஆயாத்தில் லிகௌமி யாகிலூன், அறிந்து கொள்ளும் மக்களுக்கு இதில் அல்லாஹ்வினுடைய ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. அதாவது இதில் இதனுடைய இயக்கங்களை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, இந்த இயக்கங்களை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, எப்படி இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டது, எப்படி இந்த பூமி சுழல்கிறது, எப்படி இந்த வானமண்டலத்தில் உள்ள கோள்கள் எப்படி மழை பொழிகிறது, யாருடைய துணையும் இல்லாமல் எப்படி இப்படி இப்படியாக பலன் தந்து கொண்டிருக்கிறது என்று இந்த மனிதன் மழையை, காற்றை, வானத்தை, பூமியை ஆய்வு செய்கிற பொழுது இந்த ஆய்வினுடைய கடைசி அல்லாவை அறிமுகப்படுத்தும் என்று பேசுகிறான். அல்லாஹ் அல்லாஹ் இல்லாம ஒண்ணும் இல்லை. கணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, மனிதன் கண்டுபிடித்த மனிதன் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட படைப்புகளுக்கு அவை இயங்க வேண்டும் என்றால் ஒரு மனிதனின் துணை தேவைப்படும். இந்த ஏசி உங்களுக்கு சாதாரண ஓடுமா? ஏசியே ஓடுனா ஓடிடுமா? இல்லை, அதுக்குன்னு பட்டன் இருக்குது, அதனால சம்மந்தப்பட்டவங்க ஆன் பண்ணுவாங்க, ஆன் ஆகும்.
அப்ப மனிதன் தான் அதை தீண்ட வேண்டும், மனிதன் தூண்ட வேண்டும், பிறகு அது இயங்கும். மனித கண்டுபிடிப்பு. ஆனா அல்லாஹ்வுடைய கண்டுபிடிப்பு அப்படி இல்லை, ஆட்டோமேட்டிக். அதை இயங்கிக் கொண்டே அல்லாஹ் இயங்கு என்று சொல்வான், இயங்கிக் கொண்டே இருக்கும். நில்லுன்னு சொல்வான், நின்றோம், முடிஞ்சு போச்சு. சூரியன் உதிக்குது, மறையுது, நட்சத்திரங்கள் வருகிறது செல்கிறது, சந்திரங்கள் வருகிறது, சந்திரன் வருகிறது போகிறது, இரவு வருகிறது செல்கிறது, பகல் வருகிறது செல்கிறது, மழை பொழிகிறது நிற்கிறது, பூகம்பம் வருகிறது நிற்கிறது, கடல் கொந்தளிக்கிறது கொந்தளிக்காமல் இருக்கிறது, அலைகள் வருகிறது வராமல் இருக்கிறது. இதெல்லாம் யாரு செய்யறாண்டா? இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா செய்யறதில்லை, அல்லாஹ் உத்தரவிடுறான். அலையே கரையை தொடு, அலை வரும், கரையை தொடும் செல்லும். அலைக்கு அல்லாஹ் உத்தரவிடுவான், ஒரு குறிப்பிட்ட தூரம் நீ சுனாமியாக சென்று மக்களை அழித்து விடு, அது செல்லும் வரும். காற்றுக்கு உத்தரவிடுவான், நீ இப்படி தென்றல் காற்றாக வீசிக் கொண்டிராதே, சூறாவளியாக மாறு என்பான். அந்த காற்று தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொள்ளும். காற்றை நீ சூறாவளியாக வீசியது போதும், புயலாக மாறு என்பான். அது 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 ஆட்டோமேட்டிக்கா வரும். அல்லாவின் தூண்டுதல் இல்லாமல், அல்லாவின் இயக்கம் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒன்றுமே இயங்குவதில்லை. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த படைப்புகளை நீங்கள் ஆய்வு செய்தாலே இந்த ஆய்வினுடைய கடைசி எல்லை உங்களுக்கு அல்லாவை பாடம் புகட்டும். அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் தான் இதெல்லாம் செய்கிறான். இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா இல்லையா, வானம் பூமி வானம் பூமியை படைத்த என்னுடைய இறைவனின் பக்கம் என் முகத்தை திருப்பிக் கொண்டேன். எப்ப சொன்னாங்க? இரவு பகல் எப்படி வருது, சூரிய சந்திரன் எப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சு கடைசியா முடிவெடுத்தாங்க. இதெல்லாம் இயக்கிறது அல்லாஹ் முடிவெடுத்தாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்போ அந்த ஆயாத்தில் கௌமியாத்திலோன், அறிந்திடும் மக்களுக்கு அல்லாஹ்வினுடைய வல்லமையும் கருணையும் இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளப்படும் என்று அல்லாஹ் பேசுகிறான். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க அறிவிக்கிறாங்க ஒரு தகவலை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது, லம்மா கலக்கல்லாஹுல் அர்த ஜஅலத் தமீது ஃபகலகல் ஜிபால. அல்லாஹ் தஆலா இந்த பூமியை படைத்தான், அந்த பூமி நடுங்க ஆரம்பித்தது, அப்படியே நடுங்கியது பயத்தால். பிறகு அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, மலைகளை படைத்து அதன் மீது ஊன்றி இந்த பூமியை ஆடாமல் வைத்தான். இந்த பூமி சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதாவது நாம் நாம் இந்த உலகத்தில் இங்கும் அங்கும் சென்று வசிக்கும் அளவுக்கு சுழல்கிறது. ஆரம்பத்தில் அல்லாஹ் படைச்சானே, இந்த சுழல் இயக்கத்தை விட ஆடிக்கொண்டிருந்தது அதிகமாக. இப்படி ஆடுனா என் மனுஷன் இங்க வாழ முடியாதுன்னு நல்லா முடிவெடுத்து என்ன செஞ்சான், மலைகளை படைத்து ஆங்காங்கே ஊன்றினான். குர்ஆன் இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், மலைகளை நாம் முளைகளாக ஆக்கியிருக்கிறோம், ஆங்காங்கே அதை ஊன்றி வச்சிருக்கிறோம்.
எப்படி நாம இந்த இடத்துல ஒரு சாமியானா போடுறோம் அப்படின்னு சொன்னா சாமியானா அப்படி மே அப்படி மேலே விரிச்சு விட முடியுமா? அதை தாங்குவதற்கு ஆங்காங்கே அந்த கம்புகளை வச்சிருப்பாங்க. இது இருந்தால் தான் அந்த சாமியானா ஒழுங்கா நிற்கும், பந்தல் ஒழுங்கா நிற்கும். அதனால இதே போல இந்த பூமியை அல்லாஹ் நிறுத்தி வைத்திருக்கிறான் இந்த மலைகளின் உதவியை கொண்டு. படைத்தவுடன் ஆடியது ஆடாமல் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் மலைகளை படைத்து ஊன்றினான். இப்போ மலக்குகள் கேட்கிறாங்க, فقال بها عليها فاستقرت فعجبت الملائكة من شدة الجبال فقالوا يا ربي هل من خلقك شيء أشد من الجبال. இந்த மலை மலைகளினுடைய பலத்தை கண்டு வியந்து போன மலக்குகள் ரப்பிடத்தில் கேட்டார்கள், யா ரப்பி, எங்கள் இறைவனே, ஹல் மின் ஹல்கிக ஷையுன் அஷத்து மினல் ஜிபால், இதை விட, இந்த மலையை விட பலமான படைப்பு உன்னிடத்தில் இருக்கிறதா? அல்லாஹ் சொன்ன ஃபகால நான், ஆம் இருக்கிறது. என்ன? அல் ஹதீத், அதுதான் இரும்பு என்று சொன்னான். மலக்குகள் விடல, மறுபடியும் கேள்வி கேட்டாங்க. காலு யா ரப்பி ஹல் மின் ஹல்கிக ஷையுன் அஷத்து மினல் ஹதீத், இரும்பை விட பலம் வாய்ந்த படைப்பு இருக்கிறதா? அல்லாஹ் சொன்னான் இருக்கிறது. அது என்ன? அன்னார், அதுதான் நெருப்பு. மலக்குகள் விடல, மீண்டும் கேட்டு கேட்கிறாங்க. ஃபகாலு யா ரப்பி ஹல் மின் ஹல்கிக ஷையுன் அஷத்து மினன் நார், நெருப்பை விட கடினமான பலமான படைப்பு இருக்கிறதா? இருக்கிறது, அதுதான் அல்மா, அதுதான் தண்ணீர் என்றான் அல்லாஹ். மலக்குகள் மீண்டும் கேட்டார்கள், காலு யா ரப்பி ஃபஹல் மின் ஹல்கிக ஷையுன் அஷத்து மினல் மாஇ கால நஅம் அர்-ரீஹு, தண்ணீரை விட பலம் வாய்ந்த படைப்பு இருக்கிறதா? ஆம் இருக்கிறது. அது என்ன? அர்-ரீஹ், அதுதான் காற்று என்றார். மலக்குகள் விடல, மறுபடியும் கேள்வி கேட்கிறார். ஃபகாலு யா ரப்பி ஹல் மின் ஹல்கிக ஷையுன் அஷத்து மினர் ரீஹி, இந்த காற்றை விட பலமான படைப்பு இருக்கிறதா யா அல்லாஹ் உன்னிடத்தில்? அப்போ அல்லாஹ் தஆலா சொன்ன நாம் இருக்கிறது. யாரு? இப்னு ஆதம தஸத்தகு பிஸதகத்தின் பியமீனிஹி யுக்ஃபிஹா மின் ஷிமாலிஹி. அதாவது ஆதமுடைய மகன் தன்னுடைய வலது கரத்து வலது கரத்தின் மூலமாக தர்மம் செய்வான், அந்த தர்மத்தை இடது கரம் கூட அறிந்து கொள்ளாது. வலது கரத்தினால் கொடுக்கும் தர்மத்தை இடக்கரம் அறியாமல் செய்வான், வலக்கரம் கொடுப்பதை இடக்கரம் அறியாது. அந்த முறையில் தர்மம் செய்யணும்பா. தர்மம் செஞ்சு எல்லாத்தையும் சொல்லி காமிச்சிட்டு இருக்கிறது இல்லை, தர்மம் செஞ்சு நோட்டீஸ் போடுறது இல்லை, தர்மம் செஞ்சு கொடைவள்ளன்னு போற்றி புகழ்வதல்ல. செஞ்சா நன்மை கிடைக்காது. அல்லாட்ட போனா ஒண்ணுமே இல்லாதவனா அல்லாஹ் உட்கார வச்சிருப்பான். அப்ப இஹ்லாஸோடு அல்லாஹ்வின் பொருத்தம் நாடி செய்தால் அதான் வலக்கரம் கொடுப்பது இடக்கரம் தெரியா வண்ணம் செய்வது அப்படின்னு சொல்லப்படும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காற்றை விட பலமானது ஒண்ணு உண்டு. ஆதமுடைய மகன் தர்மம் செய்யும் பொழுது வலது கரத்தால் செய்வான், அது இடது கரம் கூட அறிந்து கொள்ளாது, அதுதான் பலமானது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்க நான் சொல்ல வர்றது, எல்லா பல பலமான படைப்புகளை விட ஆக உச்சபட்சமான பலம் என்பது காற்று.
இப்ப கலிபோர்னியாவினுடைய தென்பகுதி லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இன்னைக்கு தீ பிடிச்சி எரியுது அப்படின்னு சொன்னா, ரப்பினுடைய பலமான படைப்புகளில் ஒன்றான இந்த காற்று தான் அந்த காட்டு தீயை மென்மேலும் ஊதி பரவச் செய்து கொண்டிருக்கிறது. இப்ப நேற்று கூட மறுபடியும் பிரச்சனைண்டாங்க, ஒண்ணும் செய்ய முடியல. வல்லரசுன்னு மாறு தட்டுறான், என்னிடத்துல அது இருக்கு, இது இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, என்ன பிரயோஜனம், என்ன பிரயோஜனம்? அணு ஆயுதங்கள் இருக்கிறது, அது இருக்கிறது, இது இருக்கிறது, ராணுவ படை, ஒரு ராணுவ படையெல்லாம் தூக்கி குப்பையில போடு, இதை நீ உன்னால அணைக்க முடியுதா? ஏதோ சின்ன சின்ன விமானங்கள் பறந்து இதை தண்ணியை தெளிக்குது, கொளுத்துகிற நெருப்பு, அதுல போய் இவங்க ஒரு டன்னு கணக்குல தண்ணியை ஊத்துறது, அது சும்மா எரியிற நெருப்புல நகத்துல உள்ள தண்ணியை தெளிச்ச மாதிரி தான். அணையுமா அது? அது அல்லாவின் வல்லமையை கொண்டு எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் சிலதால சொன்னாங்க, இந்த காற்றை விட பலமான ஒன்று என்ன தெரியுமா? ஆதமுடைய மகன் கொடுக்கும் தர்மம் என்றார்கள். ஹதீஸில் வருகிறது, ரமலான் வந்துவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக வீசுகிற காற்றை காட்டிலும் வேகமாக தர்மம் செய்வார்களாம். அதாவது எல்லாரும் கொடுத்துட்டே இருப்பாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மறுமையில் சிராத் என்று சொல்லப்படுகிற ஒரு பாலம், அந்த சிராத் என்று சொல்லப்படுகிற பாலத்தின் மீதுதான் நரகம் அமையப்பட்டிருக்கும். நரகம் இருக்கு, அதுக்கு மேலே சிராத்துங்கிற பாலம் இருக்கும். நரகம் கீழே எரியும், அதுக்கு மேல சிராத்துங்கிற பாலம் அமையப்பட்டிருக்கும். அந்த பாலத்தை தாண்டாமல், அதாவது நரகத்தை கடக்காமல் சொர்க்கம் செல்ல முடியாது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ப நரகத்தை கடக்காம சொர்க்கம் போக முடியாது அப்படின்னு நரகத்துல இறங்கி போவாங்கன்னு அர்த்தம் இல்லை. அதன் மீதுதான் சிராத் என்று சொல்லப்படுகிற பாலமே அமைய பெற்றிருக்கிறது. அப்ப அந்த பாலத்துல ஏறி அந்த நரகத்தை கடந்துதான் அவங்க சொர்க்கத்துக்கு போக முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஇன் மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக ஹத்மன் மக்தியா. அந்த பாலத்தை கடந்திடாமல் உங்களில் எவருமே செல்ல முடியாது, இது உமது ரப்பினுடைய தீர்க்கமான தீர்ப்பு என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப அதை கடந்துதான் போகணும். அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, மறுமை நாளில் மக்கள் அனைவரும் யா அல்லாஹ் எங்களை காப்பாற்று காப்பாற்று என்று சொல்லிக் கொண்டிருப்பார்களாம். அப்போது அல்லாஹு தஆலா நரகத்தின் மீது ஒரு பாலம் கொண்டு வந்து வைப்பான். ஒரு பாலம் கொண்டு வந்து வைக்கப்படும். எப்படி விமானம் வந்து நின்ன உடனே விமானம் வந்து நின்ன உடனே அந்த ஏணிப்படியை சுமந்துட்டு ஒரு வாகனம் ஒண்ணு வரும். இந்த மாதிரி அந்த நரகத்து நரகம் கீழே அதை தாண்டி நாங்க போகணும். இப்ப யாரெல்லாம் என்னை எங்களை காப்பாத்துன்னு சொன்ன உடனே நரகத்தின் மீது ஒரு பாலத்தை கொண்டு வந்து அல்லாஹ் வைப்பானா. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் வமல் ஜஸ்ரு, பாலம் என்றால் என்ன நாயகமே? அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, வமல் ஜஸ்ரு, பாலம் என்றால் என்ன? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அது எப்படிப்பட்ட பாலம் தெரியுமா? நீ கால் வைத்தால் வழுகி விழுந்து விடுவாய். சிராத்து முஸ்தகீம் பாலம் வந்து ராம்கோ சிமெண்டால கட்டப்பட்ட பாலம் கிடையாது, பாம்பன் பாலம் மாதிரி எல்லாம் கிடையாது. சும்மா கிடுகிடு நடந்து போகலாம், அப்படியே போட்டோ பிடிச்சிட்டு போகலாம், செல்ஃபி எடுத்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. அது ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அந்த ஜஸ்ரு எப்படிப்பட்டது தெரியுமா பாலம்? நீ காலை வச்சா வழுகி கீழே விழுந்துருவ, முகம் குப்புற விழுந்துருவ.
உங்களுடைய கால்களை எல்லாம் வழுக்கி விடுகிற பாலம். அப்ப வழுக்கி விடுகிற பாலத்தில் எப்படி கடந்து செல்ல முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதன் மீது இரும்பு கொக்கிகள் இருக்கும். வழுக்கி விடுகிற பாலம் மட்டுமல்ல, அது இரும்பு கொக்கிகளும் இருக்கும், அகண்டு நீண்ட முட்களும் இருக்கும். எப்படி போக முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முஃமினு அலைஹா கத்தர்ஃபி வகல் பர்கி வகர் ரீஹி. முஃமின்கள் மட்டும், இறை நம்பிக்கையாளர்கள் மட்டும் கண் சிமிட்டும் நேரத்திலும், பர்க் என்று சொல்லப்படுகிற மின்னல் வெட்டி மறைகிற நேரத்திலும், வேகமாக வீசுகிற காற்றின் வேகத்திலும் கடந்து சென்று விடுவார்கள். இந்த முஃமின் இன்னொரு ஹதீஸ்ல வருது, இந்த முஃமினுடைய ஈமானிய பிரகாசத்தை அந்த நரகம், கீழே நரகம், மேல அந்த பாலம், அந்த பாலத்துல காலடி காலடி எடுத்து வச்ச உடனே இந்த ஈமானிய பிரகாசம் அந்த நரகத்தின் மீது பட்டு அந்த நரகமே அணைந்து விடுகிற நிலை ஏற்படுமாம். அப்ப அந்த நரகத்தை சொல்லுமாம், முஃமினே வேகமாக சென்று விடு, என்னை நீ அணைத்து விடுவாய் என்று சொல்வான். அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களாக நம்மை ஆக்குவானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட ஒரு மோசமான இடம் அது. சில பேர் மெதுவாக நடந்து செல்வார்கள், சிலர் வேகமாக ஓடி செல்வார்கள், சிலர் மின்னல் வேகத்திலே ஓடி சென்று விடுவார்கள், சிலர் காற்றடிக்கும் வேகத்தில் சென்று விடுவார்கள், சிலர் தவழ்ந்து தவழ்ந்து செல்வார்கள், சிலர் தடுமாறி தடுமாறி செல்வார்கள், சிலர் கால் வழுக்கி கீழே நரகத்திலும் விழுந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு பாலம், மோசமான, அதாவது மனிதனுக்கு இடையூறு செய்யக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு பாலம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, முஃமின்கள் அதை வேகமாக கடப்பார்கள் என்று சொல்லும் பொழுது மின்னல் வேகத்திலும் கடப்பார்கள், வேகமாக வீசுகிற காற்றின் வேகத்திலும் அந்த பாலத்தை கடந்து செல்வார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப காற்றின் காற்றின் வேகத்தில் கடந்து செல்வாங்க அப்படின்னா காற்றினுடைய வேகத்தை பற்றி சொல்லப்படுகிறது. நடுத்தரமான காற்று என்பது ஒரு மணிக்கு நாற்பது அல்லது ஐம்பது மைல் வேகத்தில் வீசக்கூடும். புயல் போன்ற காற்று, புயல் நேரங்களிலே அடிக்கும் அந்த புயல் காற்று என்பது ஒரு மணிக்கு எழுபதிலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசுமா. இந்த உலகத்திலேயே அதாவது புயல் காற்றினுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க. புயல் வீசுகிறதா இல்லையா? புயல் வருதுன்னு சொன்னா வெளியே போகாதீங்கன்றுவாங்க. அப்ப இந்த புயல் அடிக்கும் வேகத்திலேயே இந்த உலக பூமி உருண்டையில் எந்த பகுதியில் அதிகமான வேகத்தோடு புயல் வீசியது என்று ஆய்வு செய்து ஆய்வாளர்கள் சொல்லி தரும் பொழுது, ஆஸ்திரேலியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் நாள் வீசிய அந்த புயல் தான் ரொம்ப ஹையஸ்ட் புயலா. ஒரு மணி நேரத்திற்கு நானூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகம். ஒரு மணி நேரத்துக்கு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகம்னு சொன்னா இங்க இருந்து நம்ம ஒரு வாகனத்துல ஏறி உட்கார்ந்தா ஒரு மணி நேரத்துல மதுரை தாண்டி போயிடலாம்.
மதுரைக்கு இங்கிருந்து சுமார் ஒரு ஏழு மணி நேரம் ஆகுது, அல்லது ஆறு மணி நேரம் ஆகலாம். இந்த வந்தே பாரத்துங்கிற ட்ரெயின் விட்டுருக்காங்க, ஒரு நாலு மணி நேரத்தில் போகுது. ஏதோ ஒன்று, காற்றை விட அது வேகம் அல்ல, இந்த புயலை விட வேகம் இல்லை. ஒரு மணி நேரத்தில் அவ்வளோ வேகத்தில் போகும். நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகம், அதாவது இருநூத்தி ஐம்பத்தி மூணு மைல் வேகம் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹு தாலா மறுமை நாளில் நாமெல்லாம் அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் கால் வைத்த உடன் இதைவிட வேகமாக கடந்து சுவனம் செல்லும் நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. அல்லாஹு தாலாவினுடைய பல்வேறு படிப்பினைகளை மனதில் கொண்டு இறைவனை அஞ்சி வாழுகிற நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅ.